வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Manarkeni info 360. நான் உங்கள் எம்கே. கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தோம். இப்போ என்ன டாபிக் அப்படின்னா, நாளைக்கு வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்ட் நியூஸ் போயிட்டுருக்கு டிவி சேனல் எல்லாமே. இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, பள்ளி செல்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, சில பேர் சில ட்ராவல்லாம் வச்சுருப்பாங்க, வெளியூர் போகுது எல்லாமே வந்து தடைப்படும். பஸ்ஸு வந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுமாதிரி ஸ்ட்ரைக் பண்ணுறது என்னென்னா, அவங்க கட்சி சார்பாக வந்து தொழில் சங்கம் இருக்கும், அவங்களாம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ டிஎம்கே சங்கத்துக்கு வந்து ஓட்டுவாங்க. மற்ற சங்கம் இருக்கு இல்லையா, ஆல் இண்டியா அந்த இது அதிமுக இது போல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களாம் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயி வந்து போனான்னு சொல்லுவாங்க. சென்னையில் இது போட சென்னை ஆல்ரெடி ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இதெல்லாம் மழை வேறு வந்துட்டு ரொம்ப வந்து ஹெவியாக டிராஃபிக் இருக்குது. வேலைக்கு போக முடியல, ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் எல்லாமே கஷ்டப்படுறாங்க. அப்புறம் பஸ்ஸில் வந்து கிளாம்பாக்கம் வேறு அங்கே கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பஸ்ஸே வந்து சென்னையில் கிடையாது. இந்த விடியல் அரசில் வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் வந்து நாளைக்கு வேறு பஸ்ஸு ஸ்ட்ரைக்குன்னா இன்னும் வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போது இந்த இலவச மகளிர் பேருந்து இருக்குது, அது நாளைக்கு போகாது எனக்கு தெரிஞ்சு. போகாதுன்னா நான் ஆல்ரெடி 1 ஹவருக்கு 2 ஹவருக்கு தான் ஒரு பஸ் வந்துட்டுருக்கு. பஸ்ஸு ஸ்ட்ரைக்குன்னா இன்னும் வந்து பஸ் வந்து கம்மியாக தான் போகும். இப்படி போகிறது என்னென்னா பப்ளிக் ரொம்பவும் டிஸ்டர்ப் ஆவாங்க. விடியல் அரசு வந்து அந்த தொழிலாளர் கோரிக்கை நிறைவேற்றிருக்கலாம். 15,000 கோடி வந்து அவங்களுடைய அமௌண்ட் வந்து இப்போ தரல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த வீடு எவ்வளோ யாருக்கும் செய்கிறாங்க. இந்த விடியல் அரசு வந்து அவங்களுடைய தொழில் சங்கத்தை வந்து கோரிக்கை நிறைவேற்றிருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். Take care, bye bye, thank you.